நன்றி கெட்ட புள்ள அந்த பிள்ளைலாம். அந்த புள்ள போட்ட தாலி செயின் எனக்காக வந்து வாங்கினது. அவ்வளோ ஆனம் செலவாச்சு. அதெல்லாம் வந்து நன்றி கெட்டது, மறந்துடுச்சு. ஃபுல்லு வாமிட்டிங். இந்த மேரேஜுக்கு அப்புறம் வந்து நான் மட்டும் கிடையாது, என் மனைவியும் வேலை பார்த்து என் மனைவியோடைய சேலரியை வந்து நான் அனுப்பி விட்டுக்கிறேன் வீட்டுக்கு. வீட்டில் வந்து அவ்வளோவான செலவு இருந்துச்சு. அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அவங்களுக்கு வந்து எக்ஸ்பென்சஸ் இருந்துச்சு. வீட்டு எக்ஸ்பென்சஸை பார்க்கணும், அம்மாவுக்கு எக்ஸ்பென்ஸ் அதையும் பார்க்கணும், சரியா? அப்படின்னு பார்க்கும்போது என்னுடைய சிஸ்டருடைய குழந்தை, மூணாவது தங்கச்சியுடைய குழந்தை பிறக்குது. அவங்களுக்கு வந்து 8 மாதம் 9 மாதம் கேப்பில் வந்து பயங்கர எக்ஸ்பென்ஸ். அந்த பிள்ளைக்கு வந்து பயங்கரமான எக்ஸ்பென்சஸ். ஃபுல்லு வாமிட்டிங்கில் இருந்துச்சு. ஃபுல்லு வாமிட்டிங். டாக்டர் வீட்டுக்கு வந்து போய்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ ஆனம் செலவாச்சு. அதெல்லாம் வந்து நன்றி கெட்டது, மறந்துடுச்சு. நன்றி கெட்ட புள்ள அந்த பிள்ளைலாம் மறந்து போச்சு. அந்த பிள்ளைகளாம் வந்து ஜுவல்ஸ் போட்டோம் இல்லையா மேரேஜுக்காக, என்னோட மனைவி நகை இருக்குல்ல, அதை ஃபுல்லாக வந்து அந்த பிள்ளைக்கு போட்டிருக்குது. அந்த பிள்ளைக்கு போடப்பட்ட எல்லா நகையும் வந்து என்னுடைய மனைவி நகை தான் போட்டிருக்கு, தெரியுமா உங்களுக்கு? அந்த புள்ள போட்ட தாலி செயின் எனக்காக வந்து வாங்கினது, என் மேரேஜுக்காக வாங்கினது, சரியா? அதை வந்து அப்போ கூட நான் பயங்கர டைட்டாக போய்கிட்டு இருந்துச்சு, எனக்கு கையில் காசு கிடையாது. அப்போ கூட அந்த ஜுவல்ஸை வாங்குறது கூட வந்து என்னுடைய மனைவி தான் வந்து சப்போர்ட் பண்ணாங்க சொல்லப்போனால். இதை நான் வந்து ஒரு விளாகாக போடுறேன், நல்ல பாயிண்ட்டை புரிஞ்சுக்கோங்க நீங்கள். நான் வந்து கொடுக்கல. அப்போ நான் வந்து கொரோனா டைமு, கையில் காசு இல்லை, ரொம்ப டைட்டாக போய்கிட்டு இருந்துச்சு. ஜாபும் ரொம்ப லாஸாக இருந்துச்சு எனக்கு. சேலரி போடாமல் ரொம்ப டிலே பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருந்துச்சு கல்ஃப் கண்ட்ரியில். அப்போ வந்து வீட்டில் வந்து எங்கள் அம்மாவும் வாப்பா வந்து என் மனைவிட்ட வந்து பேசுகிறாங்க. என் மனைவிட்ட வந்து அழுகுறாங்க அவங்க. ஐயோ கையில் காசு இல்லை, ஒரு குமரை வந்து கரை சேர்க்கணும், என்ன பண்ணுறதுன்னு தெரில, சப்போஸ் ஹெல்ப் பண்ணுங்கம்மா, எங்கள் வாப்பா வந்து நகை வந்து ஒன்றும் சேகரிக்கவே இல்லை, நீங்கள் தான் ஃபுல்லாக பார்க்கணும், என்ன பண்ணுன்னு தெரில அப்படின்னு அம்மா சொன்னாப்புல. எங்கள் வாப்பா வந்து ஆமாம்மா என் கையிலையும் சுத்தமாக காசு கிடையாதுமா, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அந்த பிள்ளைங்க அப்போ தான் வந்து 18 முடிஞ்சும் முடியாத ஸ்டேஜ்னு நினைக்கிறேன். சரியாக சொல்ல தெரியல எனக்கு. 18 வயசு முடிஞ்சா இல்லை முடிய போதான்னு எனக்கு தெரியலை, அது நான் தெரியாமல் சொல்லக்கூடாது, நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறேன். எப்படின்னா வந்து அந்த அந்த ஸ்டேஜில் வந்து அந்த பிள்ளைக்கு மேரேஜ் பண்ணி ஆகணும் வந்து ஒரு பிடிவாதமாக வந்து பண்ண மேரேஜ் அவங்க பண்ணாங்க, என்னுடைய பேரண்ட்ஸு, என்னுடைய வாப்பா, சரிங்களா? அப்போது என்னென்னா, அப்போ வந்து கையில் காசு இல்லையே, சடனாக பண்ணும்போது வந்து கையில் காசு கிடையாத. ஒரு பொண்ணுக்கு வந்து மேரேஜ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா வந்து வீட்டில் வந்து என்ன பண்ணணும், நகையை வந்து அவங்க சேகரித்து போடணும், ஒரு பாப்பாவுடைய கடமை. எங்கிட்ட கேட்டிங்கன்னா அந்த டைம் நான் வந்து ரொம்ப டைட்டாக போய்கிட்டு இருந்துச்சு எனக்கு. ஜாபு லாஸில் இருந்துச்சு, கொரோனா டைமு, சேலரி வந்து 4 மாதம் சேலரி போடாமல் இருந்தாங்க. வேலைக்கு போகிறதுக்கே பயமாக இருந்துச்சு அந்த டைமிங்கில். அப்போது அந்த பிள்ளைக்கு ஏஜ் இருக்குது, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கூட வந்து பண்ணியிருக்கலாம் அவங்க நினச்சிருந்தாங்கன்னா. அர்ஜென்ட்டாக பண்ணணும்னு சொல்லி வந்து பிளான் பண்ணும்போது அப்போது நகை இல்லையே, நகைக்கு என்ன பண்ணுறது? அப்போது ஒரு பிளானிங் பண்ணவே இல்லை, ஒரு ப்ரிப்பேர் பண்ணவே இல்லை. திடீர்னு நகை தேவைப்படுதுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ அவங்க வந்து வீட்டில் வந்து அம்மா வாப்பாவும் கேட்குறாங்க. எங்கள் வாப்பா வந்து ஓன் அழுகும்போது எங்கள் ஒய்ஃப் சொல்லுது, ஐயோ வாப்பா வந்து ஒரு ஆம்பளை அழுகுறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பரவாயில்ல மச்சான், என்ன என் நகையை வந்து கொடுப்போம், பின்ன வந்து பார்த்துக்கலாம், இப்போ அவங்கள்ட்ட கொடுப்போம், பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி தான் கொடுத்தது.
புரியுதுங்களா? இந்த மாதிரி நடக்கும், இந்த மாதிரிலாம் வந்து வெளியில் வந்து அனுப்பிச்சிருவாங்க, வீட்டை விட்டு வெளியே போன்னு அனுப்பிச்சிருவாங்க, நீங்கள் யார் நான் யாருன்னு கேட்டுருவாங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அந்த பிள்ளையும் கொடுத்துருக்காது. யாரும் என் மனைவியும் வந்து நகையை கொடுத்துருக்காது, நானும் வந்து கொடுக்க அலோவ் பண்ணிருக்க மாட்டேன். நமக்கு தெரியாதுல்ல, நம்ம அம்மா வாப்பா சரி கஷ்டப்படுறாங்க, கேட்குறாங்க, சரி நம்மளுடைய ஃபேமிலி தானே அப்படின்னு தான் கொடுத்தது. இப்போ என்னாச்சு பார்த்தீங்களா? இப்போ என்னாச்சு? வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லியாச்சு. எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு நன்றி விசுவாசம் இருந்துச்சு. எங்கள் அம்மாவுக்கு நான் வந்து குறைய சொல்ல மாட்டேன்னா, குறைய சொல்லக்கூடாது. அவங்க என்ன தான் வந்து கோவப்பட்டாலும் வச்சாலும் அம்மா அம்மா தான். அவங்க பார்த்துட்டாங்க. இப்போது நான் வந்து அவங்கள பற்றி நான் பெருமையாக சொல்லுவேன். என் மேலே வந்து முழுமையாக அவ்வளோனா பாசம் வச்சுருந்தாங்க. ஆனால் எங்கள் வாப்பா வந்து என் மேலே பாசமே கிடையாது மக்களே. சும்மா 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 சொல்லலை, உண்மையாக சொல்கிறேன், பாசமே கிடையாது. ஒரு வெறி பிடிச்ச ஒரு மனிதர் தான் சொல்ல போனால், ஒரு வெறி பிடிச்ச மனிதர். அவ்வளோ அடி வாங்கியிருக்கேங்க என் லைஃப்பில், நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேங்க. அவங்களாம் சொன்னாலாம் புரியாதுங்க. அவ்வளோ நான் வந்து கொடுமையை வந்து அனுபவிச்சிருக்கேன் தெரியுமா உங்களுக்கு? கொடுமையை அனுபவிச்சிருக்கிறேன். கொடுமை அதுதான். வீட்டில் இருக்கிறதுக்கே தலை வெடிக்கும் எனக்கு, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோ கொடுமையை அனுபவிச்சிருக்கிறேன். இப்போ கூட அவர் மாறலை, இப்போ கூட ஆள் மாறலை. எல்லாம் அவருடைய பாசம் எல்லாம் அவர் பொண்களுக்கு தான், அவர் பெண்களுக்கு தான் பாசம். நான் வந்து எதுக்கு ஒரு பணம் கொடுக்குற மரம் தான். இது வரைக்கும் நான் ஒரு பணம் கொடுக்குற மரம் தான். ஒரு நன்றி விசுவாசம், ஒரு பாசம் ஒன்றுமே கிடையாது அவருக்கெல்லாம். அதான் என் மனசு வந்து ரொம்ப கஷ்டப்படுது. நன்றி விசுவாசமே கிடையாது. அப்போ என் மனைவியுடைய நகையை வந்து வாங்கிட்டாங்க. வாங்கி அந்த பிள்ளைக்கு வந்து மேரேஜ் பண்ணி வச்சாங்க. அந்த மூணாவது பிள்ளையோடைய மேரேஜுக்கு பணம் நகை கொடுத்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து டெலிவரி டைமில் வந்து அந்த 8 மாதம் கேப்பில் வந்து அவ்வளோ எக்ஸ்பென்சஸ் இருந்துச்சு, அவ்வளோ எக்ஸ்பென்சஸ் இருந்துச்சு. அந்த டெலிவரி வரைக்கும் சொல்கிறேன் நான், டெலிவரி வரைக்கும் வந்து பயங்கர எக்ஸ்பென்சஸ் இருந்துச்சு மாதம் மாதம் சொல்லிட்டு. ஸோ எக்ஸ்பென்சஸ்லாம் வந்து நாங்கள் தான் பார்த்துருந்தோம். ஒரு நன்றி இல்லாமல் வந்து எங்களை வந்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ இதோட ஒரு கண்டினியூ ஸ்டோரி வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட்டும் பாருங்கள், ஸ்டோரி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. It's a real story, பொய்யான ஸ்டோரி கிடையாது, எங்களுடைய ரியல் ஸ்டோரி. தெரிஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள் நீங்கள். பை.